காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவை நோகுதடி, நேத்து வர ஆசைகள் நோகுதடி, நான் நினைச்சா நிம்மதியாகுதடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள்
போனதடி,
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி
நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சால் நிம்மதியாகுமடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவே நோகுதடி.
ஆ ஆ
என்ன இது? இந்த காட்டு வழியாக சென்று கடத்தருக்கு சென்று தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா இந்த காட்டு வழியாக ஏதோ ஒரு ஆடவர் அழுது கொண்டு போகிறாரு. சரி, அவர் யார் என்று தெரியல. இப்போதை பின்தொடர்ந்து சென்று அவர் யார் என்று கேட்கணும்.
ஆ
முக்குளிச்சி நான் எடுத்த முத்து நீதானே, முத்தெடுத்து பத்திரமா வச்சேனே, வச்ச காணாம நானே தேடுறேன்.
ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன்.
ஆசையிட்ட செஞ்சருந்தா ஆசைக்கிட்ட ஏமாத்த யாரிடத்தில் கூறி சொல்லி நான் அறிவோ மனசே உள்ள முத்தம் காத்து காரணம் என்ன?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள்
போனதடி,
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி
ஐயா போவாதீங்க. என்ன இது? அவர் பின்தொடர்ந்து சென்று அவர் யார் என்று கேட்கலான்னு பார்த்தா அவர் வேகமாக சென்று கொண்டே இருக்கிறார். இப்படியே சென்று அவரை யார் என்று கேட்க முடியாது. குறுக்கு வழியாக சென்று மடக்கி பிடிக்கிறேன்.
ஆ ஆ
நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலோ
நீதான் வாழுறேன் நாடியில சூடேற்றி நாளும் வாட்டுறேன்.
நான் படித்த மோகனமே நான் எடுக்கும் தாயகமே தேர்வெடுக்கும் தென்மதுர பூச்சரமே கண்டது என்னாச்சு காரணம் என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள்
போனதடி,
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி.
நோகுதடி.
ஐயா எந்த பக்கம் தான் போனாரு? குறுக்கு வழி வந்து மடக்கு பிடிக்கலான்னு பார்த்தா ஆளையே காணுமே. ஐயா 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 உங்களுக்கு என்ன ஆனது? ஐயோ என்ன ஆனது தெரியலையே. மயக்கம் போட்டு வந்திருப்பாரா? சரி தண்ணி கொடுத்து பார்க்கலாம். தண்ணி அப்பாடி முழிப்பு வந்து விட்டது. உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
ஐயோ
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 ஐயா.
ஐயா உயிர் பாக தருவாய் தண்ணீர் என் மூணு காப்பாத்துறீங்களே ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
ஐயா ம் ஐயா பதட்டத்துல ஊத்திட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
ஐயா
ஐயா இந்த கானகத்தில் யாரும் இல்லாமல் தன்னந்தனிமையில மயக்கம் போட்டு வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவர், உங்களுக்கு பேர் என்ன? ம் ம்
ஐயா, இந்த அடர்ந்த கானகத்திலே ஒருவேளை சாப்பாடுக்கு வழி இல்லாமல் தண்ணீர் தாகத்தை வாங்கி வந்து கிடக்கிறேனே, என்னை யாருன்னு கேட்கிற ஐயா?
ம் ஆமா ஐயா.
ஐயா நினைக்கிற அளவுக்கு நான் சாதாரண கிடையாது ஐயா.
சாதாரண ஒரு கிடையாதா
நான் ஒரு நாட்டு இளவரசர் ஐயா, இளவரசர்
ஐயா? என்ன சொல்றீங்க? ஒரு நாட்டுக்கு இளவரசர் சொல்றீங்க. ஒரு நாட்டு இளவரசர் என்றால் ஆடை ஆபரணங்களுடன் ஒரு நாட்டை ஆளக்கூடிய தகுதி பெற்ற நீங்க இப்படி ஏமான குலத்தில் இந்த கானகத்தில் மயக்கம் போட்டு வந்திருக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன ஆனது?
ஐயா. அதான் ஒரு நாட்டு இளவரசன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டுமே இந்த கோலத்தில் இருக்கிறேனே, என்ன காரணம் கேட்கிற ஐயா?
ம் ம் ஆமாம்.
ஐயா காரணம் பிறகு சொல்கிறேன்.
ம் ம்
உயிர் போக தருவை தண்ணீர் கொடுத்தே உயிர் காப்பாத்திலே ஐயா.
ஆமாம்
நீ கடவுள் போல ஐயா. ஐயா நீ யார் ஐயா?
ஐயா, பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க ஐயா.
உன் பேர் என்ன ஐயா?
இதுவோ அமரபுரி நாடு. இந்நாட்டிலே ஏமான குடும்பத்தில் பிறந்தவன். என்னுடைய பேரு ஏழரசன்.
ஏலேசா நீயே இருந்தா என் உயிரை பார்க்க முடியாது ஐயா.
ஆமா.
நான் யாருன்னு சொன்னேன்னா எனக்கு பசிக்குது ஐயா, என்னால் பசி தாங்க முடியல.
அப்படியா? ம் ஐயா பசி ஐயா பசிக்குதா? கவலைப்படாதீங்க, எங்க வீட்டுல வாங்க. எங்க வீட்டுல இருக்கிற பழைய சாத பழைய கஞ்சி அந்த தர ஐயா.
உங்க வீட்டுல யாரு இருக்காங்க ஐயா?
என் தங்கச்சி இருக்கிற.
தங்கச்சி இருக்காளா?
ஆமா ஆமா.
நல்லா இருப்பாளா?
ஆ ஆ நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க,
இல்ல நல்லா நல்லா இருக்காங்களா? நல்லா நல்லா தாங்கடா. இல்ல நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கிறாங்களா?
ஐயா உங்க வீட்டுல பயசாதம் இருக்குன்னு சொல்றீங்க
ஆமா ஆமா. ஐயா அழுவாதுங்க ஐயா, அழுவாத பேசுங்க. நான் என்ன சொல்லி தப்பா எதனா சொல்லிட்டேனா?
ஐயா.
ஆ ஆமா.
பயசாதம் இருக்குன்னு சொன்னீங்களே, பயசாதம் போடுங்க.
ஆ இல்லனா
அப்படி பயசாதம் இல்லைன்னா ஒரு chicken rice, egg rice, noodles காரி போடுங்க ஐயா.
ஐயா ஐயா, பழைய சோறுக்கா தான் கெதில இருக்கிறிய, சிக்கன் ரைஸ் நூடுல்ஸ் வர நாளி ஆகும் பாரா.
ஐயா நீங்க கேக்குறதுல எங்க வீட்டுல இல்ல, எங்க வீட்டுல இருக்கிறத தர ஐயா.
உங்க வீட்டுல பயசாதம் இருக்கா?
ஆமா ஆமா.
சரி பயசாதம் போடுங்க ஐயா.
வாங்க வாங்க வாங்க.
என்ன இது, இதுவரை அண்ணனை காணவில்லையே.
தங்கச்சி தங்கச்சி, அம்மா தங்கச்சி, அம்மா அம்மா வீட்டுல பத்திரமா இருக்கிறல்ல? அம்மா சாப்பிட்டியா?
அப்படிதானே சாப்பிட்டு
அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி செஞ்ச அந்த பழைய சாதம் தான் இருக்கும். சரி, அதை சாப்பிட்டல, மிச்சம் இது இருக்குதாம்மா?
இருக்குதுண்ணா.
ஒரு ஆளுக்கு பத்துமா?
சரியா போடும் சரியா போடும்.
சரியா போயிடுமா. நீ சாப்பிட்டல, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமா சாப்பிட்டேண்ணா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
அம்மா நானும் கடத்தருக்கு போலன்னு இந்த காட்டு வழியா போனேன்ல, போறப்ப ஒரு ஆடு ஆடவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருந்தாருமா.
ஆமா.
அவருக்கு நான் தான் தண்ணீர் கொடுத்து காப்பாத்தினே. காப்பாத்தினவருக்கு அம்மா இங்க பாருமா, காப்பாத்தினவருக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னாரு.
ஆ
அதனால நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கிறேன்.
போதும் நிறுத்துங்கண்ணா.
என்ன?
என்ன வீடா சத்திரமா?
ஆஹா,
நம்மள ஒரு ஏழை இல்ல வேற இன்னொரு ஏழை வேற கூட கூட்டின்னு வரியா?
ஐயோ, நான் என்னதான் சொல்றது அம்மா, என்னம்மா இப்படி பேசுற? பொறுமைக்கு உதாரணமே பெண்கள். அப்படி இருக்க பொறுமையா பேசணுமா, இப்படி படபடன்னு பேசக்கூடாது. நீ சொல்ற ஏழனு நம்ம தாமா ஏழை.
அப்படியா?
வந்திருக்கிறவர் யார் தெரியுமா?
யாருண்ணா?
ஒரு நாட்டுக்கு இளவரசருமா.
ஐயோ
மனிதர்கள் செய்த சதியினால் அவர் இந்த நிலைக்கு ஆளாயிருக்கிறாரு.
அப்படியாண்ணா?
அதனால நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இப்படி எடுத்து கோத்துல பேசாத அவர்கிட்ட.
சரிண்ணா
நான் சொன்ன மாதிரி பண்போடு பணிவோடு பேசணும். நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். போனோடனே வணங்கணும், சரியா?
சரிண்ணா
இப்படி எல்லாம் எடுத்து கொண்டு பேசாத படபடன்னு.
சரி
என்ன நடந்துக்கம்மா. நான் போய் அந்த ஐயா கூப்பிட்டுட்டு வரேன். ஐயா, இதுதான் எங்க வீடு, குடிசை வீடுதான்.
ஐயா ஆ
ஆமா ஐயா, என் தங்கச்சின்னு சொன்னல ஏழரசி, இவதான் என் தங்கச்சி.
ஆமா,
வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ரொம்ப பணிவு.
ரொம்ப அடக்கமான பொண்ணு பொழுகுது, நல்லா வளர்த்துக்கிறீங்க ஐயா.
ஆமா ஆமா. ம், என் வளப்பாச்சே.
ஐயா சாப்பாடு பாய பாயசத்துக்கு இருக்கா?
பைய கஞ்சி தாங்க இருக்குது. ஆமா ஆமா ஆமா.
அந்த பாய கஞ்சி நீ ஒன்னு குடிக்கிறீங்க ஐயா. ஐயா ஆ சரி, பாயசம் சாப்பிட்டு
இப்பதான் கடத்தருக்கு போலான்னு போனேன், அதுக்குள்ள உங்களை பார்க்க கூட்டிட்டு வந்துட்டேன். எங் அப்படின்னா எங்கன போக போறீங்களா என்ன?
ஐயா எங்க பாப்பாரு ஐயா?
ஆ ஆ
நீ பெரியார் நகரு, நாளைக்கு செஞ்சு பக்கத்துல கீ கீ நெல்லி மலை, ஊர் ஊரா போக வேண்டியதுதான். என் அருமை ஐயா.
ஐயா, ஒரு நாட்டுக்கு இளவரசர், நீங்க வீதி தோறும் சென்று பிச்சை கேட்க கூடாது. ஆகையினால் உங்க நாட்டுக்கு போற வரைக்கும் நம்ம வீட்டுல எங்க வீட்டுல இருக்கல, நம்ம வீடு மாதிரி ஐயா.
இது நம்ம தான் ஐயா, இது நம்ம
ஆ, நம்மள்தான்
என்ன நம்மள்தான் வீடா?
இது நம்ம வீடு ஐயா. அது ஆ
நம்மள்தான் நீ பொது சொத்து போடுது அது.
இல்ல, இது நம்ம வீடு.
நம்ம வீடு மாதிரி இது. அதனால நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு வாரமா ஓய்வெடுங்க.
ஆ
நான் கடத்தருக்கு போயிட்டு வரேன். அம்மா எதுனா பத லேட்டா வரட்டுமா?
அண்ணா போய் லேட்டா வாங்க. ஆமா ஆமா ஆமாண்ணா.
சரி, பதார்த்தம் எதுனா வாங்கிட்டு வரணுமா? என்ன முருங்காவா?
வரும்போது முருங்கக்காய் வாங்கிட்டு வாங்கண்ணா.
முறை காடாது.
நேத்துக்கு தெரியாதா? முருங்கா சாப்பிட்டாதான் முருகும்.
ஆ,
ஏய் அட போற போகையா
என்ன
என் தங்கச்சி முருங்கை கார குழம்பு சாம்பார் அருமையா வைப்பா.
ஐயா.
அதனாலதான்
ஐயா எனக்கு முருங்கக்காய் மீது ஆசைக்குதோ இல்லையோ, வரும்போது ஒரு ஆடு இரு அரை நேரத்து வாங்கணும்.
அதையே அவ்வளவு கூச்சி பண்ணி கேக்குறீங்க.
ரொம்ப நாளா சாப்பிட்டு போற ஊர்லாம் கோழிக்கறியா போறாங்க ஐயா.
ஆட்டுக்கறி தானே, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ
என்ன பண்ணுவேன்? அதனால நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு வாரமா ஓய்வெடுங்க. நான் கடத்தருக்கு போயிட்டு இங்க கேட்டது எல்லாத்தையும் வாங்கி
அண்ணா போய் சீக்கிரமா போய் லேட்டா வாங்க.
ஐயா நான் சாப்பிட்டு நான் வீட்டுல இருக்கிறேன், நீ கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு கொஞ்சம் லேட்டா தான் வாங்க.
சீக்கிரமா போயிட்டு லேட்டா. ஆ ஆ லேட்டா வரட்டுமா?
ஆமாண்ணா.
சரி சரி, நான் போயிட்டு வரேன். அம்மா சாப்பாடு விடுமா, நான் போயிட்டு வரேன்.
சரிண்ணா.
போடா உள்ள போனோம்.
உங்க வீட்டுல என்ன இருக்கு?
பைய கஞ்சி தாங்க இருக்குது.
பாய கஞ்சி தாங்குதா?
ஆமா
இது வரல பாய கஞ்சி நான் குச்சிதான் கிடையாதுங்க, எனக்கு பசிக்குது. சரி உங்க வீடு கஞ்சி எப்படி தான் பாக்குறேன், கொடுங்க.
பசிக்குதா? சரிங்க வாங்க.
எங்கே?